அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்மக்கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆன்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா யூனுஸ் பத்து பாகம் பதினொன்று வசனம் நாற்பத்தி ரெண்டு. மேலும் உமக்கு செவியேற்பே செவியேற்போரும் அவர்களில் இருக்கின்றனர். செவிடர்களை அவர்கள் எதனையும் விளங்கிக் கொள்ள முடியாதவர்களாக இருந்தாலும் நீர் செவியேற்கச் செய்வீரா? நாற்பத்தி மூணு. இன்னும் உம்மை பார்ப்போரும் அவர்களில் சிலர் இருக்கின்றனர். குருடர்களுக்கு அவர்கள் பார்க்காதவர்களாக இருப்பினும் நீர் வழிகாட்டுவீரா? நாற்பத்தி நாலு. நிச்சயமாக அல்லாஹ் நாற்பத்தி நாலு நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்களுக்கு கொஞ்சமும் அநீதி இழைக்க மாட்டான். எனினும் மனிதர்கள் தமக்கு தாமே அநியாயம் செய்து கொள்கின்றனர். நாற்பத்தி அஞ்சு. மேலும் அவர்களை அவன் ஒன்று திரட்டும் நாளில் ஒரு பகலில் சொற்ப நேரத்தை தவிர இவ்வுலகில் தாங்கள் தங்கவில்லை என்பதை போன்று அவர்கள் எண்ணுவதுடன் தங்களுக்கிடையில் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொள்வார்கள். அல்லாஹ்வின் சந்திப்பை பொய்யாக்கியோர் பொய்யாக்கியோர் திட்டமாக அந்நாளில் நஷ்டமடைந்து விட்டார்கள். அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாகவும் இருக்கவில்லை. நாற்பத்தி ஆறு. மேலும் நபியே, நாம் அவர்களுக்கு வாக்களித்திருக்கும் தண்டனைகளில் சிலவற்றை உம்முடைய வாழ்நாளிலேயே நாம் உமக்கு காண்பித்தாலும் அல்லது நீர் பார்ப்பதற்கு முன் நாம் உம்மை கைப்பற்றி கொண்டாலும் எவ்வாறாயினும் அவர்களுடைய திரும்புதல் நம்பா நம்பாலே நம்பாலேயே ஆகும். அவர்கள் திரும்புதல் நம்பலையே ஆகும். பின்னர் அவர்கள் செய்பவற்றிற்கு அல்லாஹு சாட்சியானவன். நாற்பத்தி ஏழு. ஒவ்வொரு சமுத சமூகத்தினருக்கும் ஒவ்வொரு சமூகத்தினருக்கும் நம்மால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர் உண்டு. எனவே அவர்களுடைய தூதர் அவர்களிடம் வந்துவிடும் பொழுது அவர்களுக்கிடையில் நீதமாகவே தீர்ப்பளிக்கப்படும். மேலும் அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். நாற்பத்தி எட்டு. நீங்கள் மறுமை நாள் பற்றி கூறுவதில் உண்மையாளர்களாக இருந்தால் இந்த வாக்குறுதி எப்பொழுது நடந்தேறும் என்று நிராகரிப்போராகிய அவர்கள் கேட்கின்றனர். நாற்பத்தி ஒன்பது. அதற்கு நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் நாடியதை அன்றி எனக்கு யாதொரு இடை இடரை நீக்கிக் கொள்வதையும் யாதொரு பலனை ஈர்த்து கொள்வதையும் நான் சக்தி பெற மாட்டேன். ஒவ்வொரு சமுதாயத்த சமுதாயத்தாருக்கும் ஒரு குறிப்பிட்ட தவணை உண்டு. அவர்களுடைய தவணை வந்துவிட்டால் ஒரு நாளிகை பிந்தவும் மாட்டார்கள், முந்தவும் மாட்டார்கள்.
ஐம்பது. நீர் கூறுவீராக, அவனுடைய வேதனை இரவிலோ அல்லது பகலிலோ உங்களிடம் வந்தடைந்து விடுமானால் நீங்கள் அதனை தடுத்துவிட முடியுமா என்பதை எனக்கு கூறுங்கள். நபியே, இக்குற்றவாளிகள் எப்பொழுது வரும் என்று கேட்டு அவனிடமிருந்து எதை அவசரப்படுகின்றனர்? ஐம்பத்தி ஒன்று. அவசரப்பட்டு கொண்டிருக்கும் அது நிகழ்ந்துவிட்டதன் பின்னரா அதனை நீங்கள் நம்புவீர்கள்? நீங்கள் அவசரப்பட்டு கொண்டிருந்த நிலையில் நிகழ்ந்துவிட்ட அதனை இப்பொழுதுதானா நம்பிக்கை கொள்கின்றீர்கள் என்று அப்போது கூறப்படும். ஐம்பத்தி ரெண்டு. பிறகு அநியாயம் செய்து கொண்டிருந்தவர்களிடம் பிறகு அநியாயம் செய்து கொண்டிருந்தவர்களிடம் நிலையான இவ்வேதனையை சுவை சுவைத்து கொண்டிருங்கள். நீங்கள் சம்பாதித்து கொண்டிருந்ததை தவிர வேறு எதற்கும் நீங்கள் கூலி கொடுக்கப்படுகின்றீர்களா என்று கேட்கப்படும். நீங்கள் சம்பாதித்து கொண்டிருந்ததை தவிர வேறு எதற்கும் நீங்கள் கூலி கொடுக்கப்படுகின்றீர்களா என்று கேட்கப்படும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு நம்ம படித்ததுலேயும் அல்லாஹ் எவ்வளவோ விஷயத்த நமக்கு சொல்லியிருக்கான். அறிவுடைய சமூகத்தாருக்கு நேர்வழி நிச்சயமாக. இதை நம்ம உட்கா யோசித்து அல்லாஹ் இடத்துல நம்ம வந்து அதிக அதிகம் துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹ் நமக்கு ஹிதாயத்தை தரக்கூடிய நமக்கு ஹிதாயத்தை தரணும், மாற்றார்களுக்கும் ஹிதாயத்தை தரணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்விகளையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வை அல்லாஹ். எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடைய அல்லாஹ். உலக முஸ்லிம்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடைய அல்லாஹ். பாலஸ்தீன மக்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி பாலஸ்தீன் முழுமையாக வெற்றியடைந்து பைத்துல் முகத்தஸை எங்களிடம் மீட்டு கொடுத்து விடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய சகோதரர்களுக்கு நாங்கள் என்ன உதவி செய்வோம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. அல்லாஹ், உன்னுடைய உதவிக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், கரையேந்தி உன்னிடம் நாங்கள் துவா செய்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய கைகளை தட்டி விடாதே. யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்களை அங்கீகரித்துக் கொள். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னுடைய உதவிக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம். யா அல்லாஹ், எங்களுக்கு உதவி செய்ய அல்லாஹ். எல்லா நலவுகளையும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்த்துரு யா அல்லாஹ். சிறிதுவாவை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته.